தலைவராக இருந்து என் மக்களுக்கு சேவை செய். முதல்வராக இருந்து எங்கள் அதிகாரத்தை எங்கள் மீது செலுத்தணும்னு எவனும் நினைக்கக்கூடாது. அதெல்லாம் காலம் மறைய போச்சு. என் நிலத்தை நான் ஆள்வது என்பது என் உரிமை. நான் ஆளாது பிறர் ஆண்டு நான் வாழ்வது என்பது நான் அடிமை. நான் அடிமையாக வாழ தயாரா இல்ல. அதை புரிஞ்சுக்கணும். நாங்க ஆளும்போதாண்டா என் மரம், என் செடி, என் பூச்சி, என் வண்டு, என் மாடு, என் ஆடு, என் ஏரி, என் குளம், என் மலை, என் காடு, இதெல்லாம் இருக்கும். உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும்? கதிராமலம் எங்கிட்டு இருக்கு, நெடுவாசல் எங்கிட்டு இருக்கு, எங்கிட்டு இருக்கு, என்ன தெரியும்? வேலுநாச்சியார் சமாதி எங்க இருக்கு? மருதுபாண்டியர் எங்க தூக்கில போட்டாங்க? ஏதாவது உனக்கு தெரியுமா? தெற்கு தெரியாது, வடக்கு தெரியாது. திடீர்னு வந்து முதலமைச்சர் ஆகணும்னா வரும்போது ஒரு இன்ஜினியர், டாக்டர், ஒரு அமெரிக்க மாப்பிள்ளை அதெல்லாம் கிடையாது. ஸ்டேட் ஹீரோ தான். நேரடியாக முதலமைச்சர் தான். ஒரு வார்டு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, ஸ்டேட் முதலமைச்சர் தான். நம்மளை முடிவு பண்ணிட்டாங்க முட்டா போய் கூட்டம். அதெல்லாம் அப்போ, அதெல்லாம் அப்போ. எம்ஜிஆர் விட்டுட்டீங்க, ஜெயலலிதா விட்டுட்டீங்க, ரஜினிகாந்த் மட்டும் எதுக்கு தெரியலடா விட்டாங்க. எங்க ஆத்தால பொண்ணுக்கு தெரியல, தெரிஞ்சிருச்சு எதிர்க்கிறான், அவ்வளவுதானே. தெரிஞ்சிருச்சு எதிர்க்கிறான். ரஜினிகாந்த் எதிர்க்கிறதா நினைக்கக்கூடாது. ரஜினிகாந்த் போல பல பேர் நினைச்சுக்கிட்டு அலைகிறான். அவனுக்கும் சேர்த்து எச்சரிக்கிறேன். நாங்க எதிர்க்கல, அன்பா எச்சரிக்கிறோம். இது விட்டுரு. என் வீடு எந்த குழாயில கசிவு, எந்த சன்னல்ல ஆணி இல்ல, எந்த கதவுல தாப்பா இல்ல, எந்த மூலையில ஒட்டடை இருக்குன்னு எனக்கு தெரியும். இது என் நாடு. பல ஆயிரம் ஆண்டுகளா நாங்க தவிச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த அதிகாரத்துக்கு வர்றதுக்கு. இது என் கனவு இல்ல, என் பல ஆண்டுகளாக என் முன்னோர்களின் மூதாதைகள் தூக்கி சுமந்து வந்த கனவு. பெருந்தலைவர் kamarajar க்கு பிறகு ஒரு தூய தமிழர் இந்த நிலத்தை ஆளல. திரும்ப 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 பேச்சு கூடாது. என்ன என்ன தோன்றீங்க, என்ன தோன்றீங்க? ஏன் வாடா. நிதிஷ்குமார்ட்ட கேட்கறாங்க. நிதிஷ்குமார்ட்ட ஏன் இந்த ராம்நாத் கோவிந்த போய் இப்ப குடியரசுத் தலைவர் ஆதரிக்கிறீங்கன்னா, அவர் பீகாரியாவே வாழ்ந்துறாரு, என் மண்ணுக்காரா இருக்காரு, அதனால ஆதரிக்கிறீங்க. அவர் சொல்றது சரியா இருக்கு, நாங்க சொல்றது தவறா ஆயிருதா? ஆயிருதா? காங்கிரஸ் கட்சி என்ன முடிவெடுத்தாலும் எதிர்த்து நிற்கிற பால் தாக்கரே. பிஜேபி குடியரசுத் தலைவர் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்பே காங்கிரஸ் அறிவிக்கிறது பிரதிபா பாட்டீல. உடனே பிரதிபா பாட்டீலுக்கு ஆதரவு பால் தாக்கரே சொல்றாரு. காரணம் என்ன? மராட்டிய மகள் அவள் குடியரசுத் தலைவராக ஆதரிக்கிறேங்கிறது. அவருக்கு அந்த உணர்வு இருக்கலாம், seemaan க்கு இருக்கக்கூடாது. பஞ்சாப்ல போய் இந்த நாட்டின் முதல் மிகப்பெரிய தலைவர், முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி பஞ்சாபில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயித்திருவார் போல இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக பேசுறதுக்காக அவர் பேசுறாரு. தேர்தல் பரப்புரையில் என்ன பேசுறார்? பஞ்சாபியனை தவிர எவனையும் உள்ளே விடாதீர்கள் என்று யார் பேசுறா? இந்த நாட்டின் முதன்மை அமைச்சர் பிரதமர் நரேந்திர மோடி. பாரதத்தின் பிரதமர் பேசினா சரியா இருக்கு, பாமரன் seemaan பேசினா தவறா இருக்கா? என்னது? அவர் நிதிஷ்குமார் பீகார் தேர்தல்ல பீகாரியா பகாரியா அப்படிங்கிற முழக்கத்தை முன்வைக்கிறாரு. அவன் பீகாரியும் ஓட்டு போட்டுறான். அதை பாருங்க எப்படி ஒரு இதை வச்சிருக்கீங்க கடைசி நேரத்துல பீகாரியா பகாரியான்னு. அதே நாங்க சொன்னோம், இன வெறி, இன சொறி, இன சடங்கு, என்னடா என்னது இது? திரும்ப திரும்ப அப்படியே பேசிக்கிட்டு இருந்தா ஆறாத வன்மம் வந்து பழி வாங்கிட்டுருவோம். நல்லா கவனிச்சுக்கணும். தர்மத்தின் வழி நின்று யோசிச்சா இந்த பிள்ளைகள் சொல்றது சரின்னு படும். எங்க ஆட்சியில ஒரு தடவை வாழ்ந்துவார், உலகத்தின் தலை சிறந்த நாடாக என் நாடை நாங்க மாத்திரமா இல்லையா? பூமியின் சொர்க்கமா மாத்துவேன். எங்க ஆத்தால அப்பத்தால அக்கா தங்கச்சியும் குடத்தை தூக்கிட்டு ஓடாண்டா தண்ணிக்கு. எந்த ஊருக்கு போனாலும் 2 மாசமா தண்ணி வரல, 15 நாளா குடிக்க தண்ணி இல்லைன்னா எவ்வளவு ஆடுகிறது, எவ்வளவு வாட்டப்படுறது? தண்ணீர் குடுவைக்கு வாட்டர் கேனுக்கு ஜிஎஸ்டி வரி போட்டுருக்கான் இந்த நாடு. தவிச்ச வாய்க்கு தண்ணிக்கு வரி. கேட்டா நாட்டின் மதிப்புமிக்க அமைச்சர் வெங்கையா நாயுடு வந்து நீ என்ன சொல்றாரு தெரியுமில்ல? வியாபாரிகளுக்கு என்ன பிரச்சனை? நாங்க மூலப்பொருளுக்கு தானே வரி போட்டுருக்கோம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது. ஐயா, மூலப்பொருளால் உற்பத்தி செய்யப்படுகிற அத்தியாவசிய பொருளுக்கு விலை ஏறுமா ஏறாதா? இவங்க ரூம் போட்டு வடிவேல் சொல்ற மாதிரி ரூம் போட்டு வச்சுக்கிறாங்க. எங்க உட்காந்து.